ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பலதரப்பட்ட construction மெத்தடை பற்றி போட்டிருக்கோம், பிரிக்கை பற்றியும் போட்டிருக்கோம். என்னதான் நம்ம பிரிக்கை பற்றியும் construction மெத்தடை பற்றி போட்டிருந்தாலும் சில பேருக்கு என்னென்ன bricks இருக்குது, என்னென்ன மெத்தடில் வால் கட்டலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துட்டே இருக்குது. இப்போ பொதுவாக சொல்ல போனீங்க அப்படின்னா செங்கல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மண் சுவர் வச்சு தான் நம்ம வீடு கட்டுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சினால வரக்கூடியதான் செங்கல். அந்த செங்கல் வந்து ரெட் brick. அந்த பிரிக்கை பார்த்தீங்கன்னா இப்போது அதுக்கு மாற்றாக பல விதமான construction வந்திருக்கு, brick வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு பிரிக்கும் என்னென்ன அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி வாங்க பார்க்கலாம். பொதுவாக சுட்ட செங்கல், செம்மண்ணால் செய்யக்கூடிய சுட்ட செங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம்பரில் வச்சு ரெடி பண்ணுவாங்க. அது வந்து எப்போவுமே நம்ம பிரிக்கை வால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு மாற்றாக வரக்கூடியதான் ஃப்ளையாஸ். இந்த ஃப்ளையாஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுட வேண்டிய அவசியம் இல்லை. ரேஷியோ கரெக்டான ரேஷியோவில் கலவைகளை கலந்து ஹைட்ராலிக் ப்ரெஷர் பண்ணி வரக்கூடியதான் இந்த ஃப்ளையாஸ் பிரிக்கு. இதனுடைய தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கலுக்கு ஈக்குவலாகவே இருக்கும், ஸ்ட்ராங்கும் ஈக்குவலாகவே இருக்கும். வச்சு கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி உரியக்கூடிய தன்மை அதுக்கு ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால இந்த மழை காலங்களில் ஓதம் அடிக்கிற பிரச்சனை வராது இந்த ஃப்ளையாஸ் பிரிக்கில். இப்போ சுட்ட செங்கலுக்கும் ஃப்ளையாஸ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் ரேட்டு வித்தியாசம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஃப்ளையாஸோட ரேட்டு ஏரியாவை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். இப்போ செங்கல் அப்படின்னு சொல்றீங்கன்னா 8 ரூபா, 10 ரூபா, 12 ரூபா வரலும் இருக்கும். இதே ஃப்ளையாஸ் வந்து இதை விட இன்னும் 2 ரூபா கம்மியான ரேட்லேயே எல்லா இடமும் கிடைக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படிங்கன்னா ஒயர் கட் brick அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒயர் கட் brick எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வால் எல்லாமே நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி ஒரு வால் ரெடி பண்ணணும், எக்ஸ்போஸ்டாக ஒரு வால் விடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஒயர் கட் பிரிக்கு நீங்கள் போகலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஒயர் கட் brick அப்படிங்கும்போது நம்ம மிஷினில் வச்சு தான் நம்ம கட் பண்ணுறோம். அந்த கட் பண்ண பீசஸ் வச்சு நம்ம வால் எழுப்பும் போது அந்த ஸ்கொயர் அழகாக கரெக்டாக அந்த கன கச்சிதமாக கிடைக்கும். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பிளாஸ்டிங் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. எக்ஸ்போஸ்டாக ஒரு லுக்காக கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒயர் கட் பிரிக்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் brick அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இன்டர்லாக் brick பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்ம வேலை முடிக்கணும், கட்டி முடிக்கணும், construction முடிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். சீக்கிரமாக ஒர்க்கை முடிச்சிட முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் ரெண்டு வெரைட்டி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மட் இன்டர்லாக் இருக்குது, சிமெண்ட் இன்டர்லாக் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா சிமெண்ட் இன்டர்லாக் தான் ஓடிட்டு இருக்கு. இந்த இன்டர்லாக் வச்சு கட்டும்போது காஸ்ட் வேரியேஷன் மற்ற பிரிக்கை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியான செலவு தான் நம்மளுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் பண்ண வேண்டிய அவசியம் இதில் இருக்காது. ஸோ பிளாஸ்டிக் பண்ணலையே அது வந்து ஓத அடிக்குமோ, மழைக்காலங்களில் நம்மளுக்கு சரியாக வருமா அப்படின்னு நம்ம ஒரு ஃபீல் இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஓத அடிக்கக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக வராது. பிளாஸ்டிக் பண்ணாததுனால பூச்சிகள் தொல்லை இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதில் எந்த விதமான ப்ராப்ளமும் இதில் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. இதில் மட் இன்டர்லாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார மட் இன்டர்லாக் ரொம்பவுமே அதிகமாக விற்பனை ஆகிறது இல்லை, மேனுஃபேக்சரிங் கம்மி தான். அதிகமாக இருக்கக்கூடிய இடம் கேரளா. அங்கே இருக்கக்கூடிய மண்ணில் செய்யக்கூடிய மட் இன்டர்லாக் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஏஏசி பிளாக். ஏஏசி பிளாக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருக்கும். ஸோ அந்த பிளாக் பெரிய சைஸில் இருக்குது, அதை எப்படி நம்ம எடுத்து கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டாம்.
பிளாக்ஸ் வந்து பெருசாக இருக்கும். நம்ம தண்ணியில் போட்டால் கூட அந்த தண்ணியெல்லாம் வச்சு முழுக்குனா கூட அது முழுகாது. அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஒரு மெட்டீரியல் தான். வெயிட்லெஸ்ஸாக இருக்கே, நம்மளால் அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரும். டவுட்டே பட வேணாம். ஏஏசி பிளாக்ல கட்டுற கட்டடங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். சீக்கிரமாக குயிக்காக ஒர்க் முடிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஏசி பிளாக் நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா construction பண்ணுறது அப்படிங்கிறது ஸ்கில் லேபரை வச்சு தான் நம்ம construction பண்ண முடியும். பிளாஸ்டிங் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாஸ்டிங் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம், நேரடியாக நம்ம வந்து பூச்சி வேலையும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய இடத்துல பரவலாக கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் இது வந்து பில்லர் மெத்தட், பில்லர் போட்டு தான் அதுக்கப்புறம் தான் அதில் construction ஒர்க் பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது தேர்ட் ஃப்ளோர் ஃபோர்த் ஃப்ளோர் வரலும் நம்ம பண்ணலாம். இதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது தெர்மாக்கோல் இன்சுலேஷன் ஹவுஸ். இப்போ தெர்மாக்கோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் வெயிட் மெட்டீரியல் ஆச்சு, அதில் எப்படி நம்ம வீடு கட்டுறது அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளோட சேனல்லே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தெர்மாக்கோல் ஹவுஸ் அப்படிங்கிறது தெர்மாக்கோல் மட்டுமே வச்சு கட்டுறது கிடையாது. அதுக்கு கம்பிகள் ஃபுல் அண்ட் ஃபுல் மெஷ் பயன்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியல் ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்து எப்படி கொடுக்கும் அப்படின்னா காங்கிரீட், ஃபுல் காங்கிரீட் மெத்தேடு தான். கம்பி ப்ளஸ் காங்கிரீட் இது ரெண்டுமே சேர்த்து தான் அதில் ஒர்க் பண்ண போகுது. ஸோ இது தெர்மாக்கோல் அப்படிங்கிறது வந்து அதில் எதுக்காக இன்சுலேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெர்மல் இன்சுலேஷன் ஆகாது மட்டும்தான் அது பயன்படும். அது ஸ்ட்ராங்குக்காக கிடையாது. ஹீட்டை வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுக்காம உள்ளே வந்து ஹீட்டை கம்மி பண்ணவும் வெளியில் இருக்கிற ஹீட் உள்ளே வராமலும் இந்த மாதிரியான விஷயத்துக்கு மட்டும்தான் தெர்மாக்கோல் அதில் பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த மெத்தடில் பயன்படுத்தி வீடு கட்டும் பொழுது நல்லா ஸ்ட்ராங் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ புயல், மழை, வெள்ளம் அப்படிங்கிற இயற்கை சீற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய பல நாடுகளில் இந்த தெர்மாக்கோல் இன்சுலேஷன் பண்ணக்கூடிய ஹவுஸ் மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நிலைப்புத்தன்மையோட இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவன் பண்ணியிருக்காங்க. ஸோ தெர்மாக்கோல் மூலமாக நம்ம கட்டக்கூடிய வீடுகள் அப்படிங்கிறது வந்து தெர்மாக்கோல் மட்டுமே இல்லாமல் காங்கிரீட் மெத்தட்லேயும் தான் அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓதம் அடிக்கிற பிரச்சனையோ, பில்டிங் வந்து ஏதோ ஒரு புயல் வெள்ளம் மழையில் வந்து ஸ்ப்ரிங் ஆக்ஷன் பண்ணுற மட்டும்தான் பண்ணுமே தவிர எந்த சமயத்திலும் உடைஞ்சு விழாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷேர்வால் construction. இந்த ஷேர்வால் construction அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேஸ்மெண்ட் போட்டதுக்கப்புறம் full and full moulding method, ஃபுல்லாமே காங்கிரீட் ஊற்றி மோல்டிங் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஷட்டர்ஸ் எல்லாமே வச்சு எந்தெந்த வாலோட அளவு எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம ஃப்ரீ பிளான் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல ஜன்னல் வேணும், எந்த இடத்துல ஸ்லாப் வேணும் அப்படிங்கிற எல்லாமே ஃப்ரீ பிளானிங்கில் பண்ணி மட்டும் ஐடியா பண்ணிட்டாங்க, ஒரு ப்ளூ பிரிண்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க காங்கிரீட் மூலமாகவே இந்த ஒர்க்கை பண்ணி கொடுத்துருவாங்க. இது சீக்கிரமாக ஃபாஸ்ட் மூவிங்கில் நம்மளுக்கு பில்டிங் வந்து ஒர்க்கு முடிஞ்சிடும். ஸோ இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் ரொம்ப வரவேற்பு தகுந்ததாக இருந்தது. இப்போ தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாகவுமே இது கொஞ்சம் பரவலாகவே ரொம்ப வரவேற்புக்கு தக்கதாக இருக்குது. இதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வெட்டுக்கல் அல்லது லேட்ரைட் brick அப்படின்னு சொல்லக்கூடிய brick தான். இது வந்து ரெட் கலர் ஒரு ஸ்டோன். இது ஃபுல்லாகவுமே நேச்சுரல் ஸ்டோன் அப்படிங்கிறதுனால வெட்டுக்கல் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்திருக்கு. இது மேக்ஸிமம் கேரளா சைடில் இருக்க கேரளா மாநிலத்தில் தான் வெட்டி எடுக்கப்படக்கூடியது. இந்த brick பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக பூமிக்கு அடியிலேருந்து வெட்டி எடுக்கக்கூடியதுனால வெட்டுக்கல். அந்த கல்லோட சைஸ் பெரிய சைஸ், சின்ன சைஸ் அப்படின்னு ரெண்டு சைஸில் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளார கொண்டுட்டு வருது அப்படிங்கிறது கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான பேர் விரும்பி வாங்குறதில்ல. இருந்தாலும் ஒரு ஃபேஷனாக எடுத்து நான் ஒரு ஒர்க் பண்ணணும், ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு ஹாபியாக ஒரு ஃபேஷனாக இருக்கும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த வெட்டுக்கல்லை நீங்கள் சூஸ் பண்ணலாம். எக்ஸ்போஸ்டாகவும் விடலாம், இதை எக்ஸ்போஸ்டாகவும் வச்சு வைக்கலாம். அல்லது உங்களுக்கு பிளாஸ்டிக் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் இதை நீங்கள் பிளாஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ இதனோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது கேரளாவில் ஒரு ரேட் இருக்கும், டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து இங்கே இறக்கும் போது அதனுடைய ரேட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபேஷனாக எடுத்து பண்ணணும், ஒரு டெக்கரேட்டிவான ஒரு ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டவங்களுக்கு மட்டும் இந்த வெட்டுக்கல் சாய்ஸாக இருக்கும். இதில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது பிளாக் ஸ்டோன், அதாவது கருங்கல். கருங்கல் மூலமாக கட்டக்கூடிய கட்டடங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம அறுதிட்டு சொல்ல முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பழைய காலங்களில் ராஜா காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அரண்மனைகள், கோவில்கள், இதெல்லாம் கோட்டைகள், இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருங்கல் மூலமாக தான் செஞ்சதாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் நீடிப்புத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால அறுதிட்டு சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால அந்த காலத்திலேயே கருங்கல் மூலமாக தான் எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாகரிகம் என்னதான் வளர்ந்து வந்தாலும் இப்போவும் சில பேர் கருங்கல் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனால நம்மளுடைய வீடு கருங்கல்லால் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க. இதில் இன்னொன்று எப்படி பார்த்தீங்கன்னா கருங்கல் மூலமாக செய்யக்கூடிய வீடு கொஞ்சம் லேட் ஆகும், கட்டுறதுக்கான வேலையாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். லேபர், ஸ்கில் லேபர் வச்சு தான் நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். ஸோ லேட் ஆனாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ கருங்கல் மூலமாக நீங்கள் வீடு கட்டணும், ஒரு ஃபேஷனாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களா, ஆசைப்பட்டீங்க அப்படின்னால கண்டிப்பாக கருங்கல்லை சூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மண் சுவர். மண் சுவர் அப்படிங்கிறது மண்ணை மட்டும் குழைச்சி கட்டக்கூடிய மெத்தட் இல்லைங்க. மண் சுவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லெமன் அதில் புழிஞ்சு விட்டுக்கு கருப்பட்டி சாறு, கடுக்காய் சாறு, கடுக்காய் தண்ணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, சுட்ட சுண்ணாம்பு, முட்டை, இதெல்லாமே கலந்து மண்ணை புளிக்க வச்சு அதன் மூலமாக கட்டக்கூடிய மெத்தடு. பாரம்பரியமான சுவர் அப்படின்னு வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மண் சுவர் தான். ஸோ இந்த என்னதான் நம்மளுக்கு நாகரிகம் வளர்ந்தாலும் டெக்னாலஜிகள் வளர்ந்தாலும் மண் சுவருக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது. ஏன்னா வெளியில் இருக்கிற ஹீட்டை உள்ள அப்படியே கூலிங்காக மாற்றி கொடுக்கக்கூடியது தான் மண் சுவர். ஸோ இப்போவுமே நிறைய பேர் விரும்பி இந்த மண் சுவரை கட்டிட்டு தான் இருக்காங்க, வீடுகளை கட்டிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சு அப்படின்னா இதில் எந்த மெத்தடில் நீங்கள் வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கட்டிக்கலாம். இன்னும் இருக்க பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் வேணும், இன்னும் தெளிவாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இன்னும் மேலும் ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.